இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்த எடோ நகரம். இச்சிரோ என்ற ஒரு ஜென் குரு ஒரு சின்ன கோயில் தோட்டத்தை பாத்துக்கிட்டாரு. ஒரு நாள் காலையில காவோர் என்ற ஒரு பணக்கார வியாபாரி ரெண்டு உதவியாளர்களும் நகரவாசலுக்கு வந்தாங்க. காவோரிவியோ அவ உதவியாளர்களும் ஒரு கல் பாதை வழியா அந்த சின்ன கோயிலை நோக்கி நடந்தாங்க. இச்சிரோ ஏதோ அசைறது கவனிச்சுட்டு பாசி தோட்டத்தில செஞ்சுட்டு இருந்த வேலையை நிறுத்தினாரு. காவோரி தோட்டத்து வாசலுக்கு வந்ததும் குருவை கூப்பிட்டாங்க. இச்சிரோ லேசா தலைய செஞ்சு அவங்கள் டீ குடிக்கிற அறைக்குள்ள வர சொன்னாரு. காவோரி ஒரு பாயில உட்கார்ந்து அவங்க படிச்சது பத்தியும் அவங்க சந்தேகங்கள் பத்தியும் பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க சொன்னாங்க, அவங்க சூத்திரங்கள் படிச்சிருக்காங்களாம், ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருக்காங்களாம், உணர்றாங்களாம். இச்சிரோ ஒரு சின்ன கெட்டிலை எடுத்து அவங்க கப்ல சூடா டீ ஊத்த ஆரம்பிச்சாரு. கப் நிறையிறப்போ மெதுவா ஊத்துனாரு. ஆனா நிறுத்தவே இல்ல. டீ வழிஞ்சு டேபிள் மேல ஓடி காவோரியோட துணி மேல பட்டுச்சு. காவோரி கத்துனாங்க, குருவே, கப் நிறைஞ்சிருச்சு, இதுக்கு மேல ஊத்த முடியாது. இச்சிரோ அவங்கள பார்த்து சொன்னாரு, உன் மனசும் இந்த கப் மாதிரிதான். நீ முதல்ல அது காலி பண்ணாம நான் எப்படி உனக்கு சொல்லித் தர முடியும்? காவோரிக்கு வெக்கமா போச்சு. அவங்க முன்னாடி யாரு பேச்சையும் கேட்காம இருந்த நேரங்கள் நினைச்சு பார்த்தாங்க. அவங்க நல்லா குனிஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் காவோரி ஒவ்வொரு வாரமும் திறந்த மனசோட அமைதியான இதயத்தோட திரும்பி வந்தாங்க. இச்சிரோ சாதாரண உண்மைகளைச் சொல்லும்போது அவங்க கவனமா கேட்டாங்க. கோயிலுக்கு வெளியே காவோரி பணிவா இலைகள் கூட்டாதும் தண்ணி தூக்கவும் உதவி செஞ்சாங்க. ஊருக்கு திரும்பி போனதும் அவங்க வியாபாரத்துல கஷ்டமான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு மத்தவங்க சொல்றது கேட்க ஆரம்பிச்சாங்க. அவங்க வியாபாரம் முன்ன விட நல்லா வளர்ந்துச்சு. ஜனங்க அவங்க அறிவு பாராட்டுனாங்க. உண்மையா கத்துக்கணும்னா உண்மையான அறிவு அடையிறதுக்கு முன்னாடி நம்ம மனசுல இருக்கிற பெருமையையும் தப்பான எண்ணங்களையும் முதல்ல காலி பண்ணணும்.